எவனாயிருந்தா எனக்கு என்ன? எவனாயிருந்தா எனக்கு என்ன? நாங்கள் மர்மம், நாங்கள் வலிமை, அவர்கள் விளம்பர சதகாவை எதிர்த்து நிற்போம். என்னை பிடிச்சா பிடி, என் முடியை தொடக்கூட முடியாது. நாம் ஒன்று பருவம், நீ கெட்டவன் என்றால் நான் உன் வில்லன். எவனாயிருந்தா எனக்கு என்ன?
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. மை மக்களே எல்லாம் சோமா தாய்கிறோம். யூ மக்களே தான் மெனிக்க மிதியாலையிலேருந்து வந்ததுலேருந்து பொண்டாட்டி வீட்டு பக்கம் போவே இல்லையாமே. என்ன மண்ட பஜ்லி, அவசர அவசரமாக வந்ததை பார்த்தா நான் பார்த்தேன் வந்து பொண்டாட்டி பிள்ளையோடய ஜாலியாக இருப்பீங்கன்னு பார்த்தா பீஸா மக்காலில் பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறீங்களே லைவ் போட்டுக்கொண்டு. இந்த லைவை நாங்கள் எதிர்பார்த்தோம் தான். நீங்கள் பரதேசியாக சுற்றுற நேரமே நினச்சோம் உங்களோட இன்கம் எதுவுமே வருவதில்லை. இப்போ மദ്രசாலையும் உங்களோட டங்குவாறு அந்து போச்சு. இப்போ என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் நல்லவமாய் நடித்து வீடியோ போடுறீங்க. நாங்கள் முதல்ல உங்களோட லைவ் வீடியோவை பார்த்துட்டு வருவோம். அதுக்கு பிறகு இவ்வளோ காலமாக எங்களோட ஃபாலோவர்ஸ் ஆகியிருந்தவங்க எங்களோட டீம் மெம்பர் ஆகி உங்களுக்கு அதுக்கு ரிப்ளை தருவாங்க. கடைசியில் நான் வாரேன். இப்போ வீடியோ பார்ப்போமா?
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். சிலர் என்ன கால் பண்றீங்க, அதனால இந்த லைவ் போடுறேன். இல்லாட்டி எனக்கு இந்த லைவ் போட்டு இது எல்லாத்தையும் வந்து சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. அல்லாவே போதுமானவன். சில வீடியோக்கள், பழைய வீடியோக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த வீடியோக்கள் எல்லாத்தையும் எடுத்து இப்போ ரீஃப்ரெஷ் பண்ணி புதுசாக நடந்த மாதிரி முயற்சிக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களோட முயற்சிக்கு நான் உங்க எல்லாத்துக்கும் நன்றி சொல்றேன். <laughs> மை மக்களே, நான் இதுக்கெல்லாம் அடி அசர போறவனும் இல்லை, நான் இதுக்கெல்லாம் பயந்து ஓட போறவனும் இல்லை. நான் என் வாழ்க்கையில பல விஷயங்களை நான் கண்டிருக்கிறேன். பிளஸ் அண்ட் மைனஸ் ரெண்டையும் கண்டிருக்கிறேன். நல்லதையும் கண்டிருக்கிறேன், கெட்டதையும் கண்டிருக்கிறேன். என் வாழ்க்கையில அதிகமான நல்ல மக்களையும் கண்டிருக்கிறேன். இந்த கொஞ்ச காலமா கெட்டவர்களையும் என் கண் முன்னுக்கு அல்லாஹ் காட்டி கொண்டிருக்கிறேன். அதெல்லாம் பிளஸ் பிளஸ் எல்லாம் ஒரு பக்கம் வைப்போம். எனக்கு எதிராக வீடியோ போடுறவங்களுக்கு நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்லிக் கொள்றேன். மை மக்களே, மூஞ்சி காட்ட தெம்பில்லை, காட்ட இயலாது. காட்டினா தெரியும் அதுக்குரிய சென்ட்ரன்ஸ் எந்த அளவுக்கு கிடைக்கும் என்றது. அது அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்க மூஞ்சியை காட்ட மாட்டாங்க. அந்த மை மக்களே என்றதோட தான் அவங்க வச்சுக்கொள்வாங்க. அவங்களுக்கு தெரியும் காட்டினா அது அதாபு வந்து பெருசா இருக்கும் என்றே தெரியும். ஏனண்டா வந்து எனக்கும் சில நல்லவர்கள் இருக்கிறாங்க, நல்லடியார்கள் இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அதுக்குரிய கூலி அவங்க கொடுப்பாங்கன்ற அவங்களுக்கு தெரியும். ரெண்டா வந்து அவங்களுக்கு மூஞ்சி காட்ட தெம்பில்லை. பட் நீங்க செய்ததை வந்து நிறுத்த வேணாம். நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்றேன், நீங்க எங்களோட மதரசாவை கேவலப்படுத்துறதை நிறுத்த வேணாம். மதிக மீதியால மக்களை நீங்க கேவலப்படுத்துறதை நிறுத்த வேணாம். அந்த ஊர் மக்கள் என்னை அங்கிருந்து அனுப்பவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்க சொல்றது அந்த ஊர்லேயே இருந்து அந்த மதரசாவை செய்யுங்க இருக்காங்க. நாவா இப்ப போறேன்னு என்று சொன்னாலும் அந்த ஊர்ல உள்ளவங்க என்னை அனுப்புறதா ஐடியா இல்ல. சரி, அதெல்லாம் பார்ப்போம். ஆனா ஒன்றே ஒன்று சொல்றேன், இந்த பயந்து ஓடுற ஆளுன்னு மட்டும் நினைக்க வேணாம். நீங்க எல்லாம் கொமெண்ட்ஸ் அடிக்கும். இந்த வீடியோ பாக்குற போல நீங்க எனக்கு ஏசணும் தெரியுமா? உங்களை அல்லாஹ் வச்சிருக்கிறான் ஏசுறதுக்கும் விமர்சிக்கிறதுக்கும், என்னைய அல்லாஹ் வச்சிருக்கிறான் வேலை செய்யறதுக்கு. சரியா? இதை நான் செய்யற வேலை இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தா அது நடக்கும், அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லை அது நின்றுடும். ஆனா அதை விட்டு போட்டுட்டு நான் அந்த காலத்துல இருந்து சொல்றேன், இந்த மயிரை புடுங்கிறதுக்கு தகுதியானவன் செலூன்ல உள்ள பாபர் மட்டும்தான். உங்களோட வீட்டுல யாராவது செலூன் வேலை செய்யறவங்க இருந்தா அனுப்பி வைங்க, பிரச்சனை இல்லை. எனக்கும் சேவை எடுக்கணும், முடி வெட்டணும், என்ன மயிரை புடுங்கிறதுக்கு டைம் இருந்தால் நானும் ஒரு புட்டுவத்தில் உட்காந்து ஒவ்வொரு மயிரா புடுங்க சரி சொல்லுவேன். அதுவும் செலூன் வேலை செய்ய தகுதி உள்ளவங்க மட்டும்தான். அதை விட்டு போட்டு பழைய வீடியோ எல்லாத்தையும் எடுத்து பழைய தூசியை தட்டி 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 நீங்க என்னைய போட்டு போட்டு இன்னும் ப்ரொமோட் தான் பண்ணுறீங்க. நான் ஆல்ரெடி பப்ளிசிட்டிடா, நீங்க எல்லாம் வந்து என்னை இன்னும் பப்ளிசிட்டி ஆகுறீங்க. பட் நான் எல்லாத்துக்கும் thanks சொல்லணும், நன்றி சொல்லணும். ஏண்டா வந்து நான் ஒத்தனை வேலைக்கு வச்சா கூட இப்படி செய்ய மாட்டான். அதுக்குன்னு டைம் எடுத்து உட்கார்ந்து மை மக்களே மை மக்களே அஸ்ஸலாமு அலைக்கும், நாங்க சொல்றது மை மக்களே, உங்களுக்கு தான் மை மக்களே, இதை தேர்ந்தெடுக்கணும் நீங்க மை மக்களே, இதுக்கு நல்ல முடிவு கொடுக்கணும் நீங்க மை மக்களே, டைம் எடுத்து உட்கார்ந்து வீடியோ எடிட் பண்ணி அதுக்கு கண் மூக்கு கை கால் எல்லாம் வச்சு ரமலானுடைய மாதத்துல புனிதமான ஒரு மாதத்துல உங்களுடைய நன்மையை திருப்பி எனக்கு தாரீங்க பாருங்க. நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னதுண்டா வந்து ஜஸாஹல்லாஹ் ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கு அல்லாஹ் தஆலா உங்களோட வாழ்க்கையில பரக்கத் செய்யும், உங்களோட அறிவை வந்து இன்னும் கூட்டணும். நீங்க இப்படியான வேலைகளை நிறுத்திட மட்டும் கூடாது. நீங்க எனக்கு மடையடிக்கிறதையோ, என்னைய கேவலமா பேசுறதையோ, என்னைய பச்சை தூசணத்துல ஏசுறதையோ, என் குடும்ப போட்டோவை போடுறதுலையோ, என் பொண்டாட்டியை பத்தி ஏசுறதையோ, என் உமாவை ஏசுறதையோ, என் வாப்பா கபூர் கபூர்ல இருக்கிறார் அவரை பத்தி ஏசுறதுலையோ ஒரு அளவு துளி அளவு கூட கடுகு அளவு கூட நான் வந்து கவலைப்பட மாட்டேன். ஏனண்டா வந்து கடல்ல இறங்கிட்டேன், இப்ப நீச்சல் தெரியான்னு சொல்லலாம், கடல்ல இறங்கிட்டேன், இப்ப நடு கடல்ல நின்று கொண்டிருக்கிறேன், இப்ப நீந்தியே தான் ஆகணும். அதனால இந்த பதில் இதான் கடைசியா இருக்கக்கூடும். நான் இப்ப கடல்ல இருக்கிறேன், நீந்தி கொண்டிருக்கிறேன், இப்ப என்னைய கரைக்கு கொண்டு வரேன்றது நினைக்கிறது வந்து மிச்சம் கஷ்டம். அதனால இன்ஷா அல்லாஹ் உங்களோட முயற்சி இருக்கக்கூடும். நீங்கள் கட்டாயமா இந்த முயற்சியை நிறுத்திடக்கூடாது. நீங்க இன்னும் ரெண்டு பேஜ் தொடங்க, N K K, N P P, U N P, A K D, இப்படி பத்து பதினஞ்சு குரூப் தொடங்க. தொடர்ந்து உங்களுக்கு நேரம் கிடைக்கிற நேரம் எல்லாம் என்ன இந்த வீடியோ எடுங்க, நாங்க போடுற வீடியோ எடுங்க, எடிட் பண்ணி எடிட் பண்ணி எடிட் பண்ணி எடிட் பண்ணி போடுங்க. தெரியுமா? தாரவன் அவன், எடுப்பவன் இவன், தடுப்பவன் எவன். இங்க யாருக்கும் தடுக்கிற ரைட்ஸ் எல்லாம் இல்ல. அது இந்த ரிஸ்க் இங்க வரணும் இருந்தா அது யாராலையும் தடுக்கலாம். இந்த ரிஸ்க் இங்க இவ்வளவு தான் முடிஞ்சு உங்களோட ஹலாஹதீர் அல்லாஹ்வுடைய கிருபையால முடிஞ்சுன்னு நினைச்சா அது முடிச்சு. ஆனா என்னைய வச்சு நீங்க சம்பாதிக்கிறீங்க பாருங்க யூடியூப்லயும் ஃபேஸ்புக்லயும், மாஷா அல்லாஹ், இந்த சம்பாத்தியத்தை நிப்பாட்டிட வேணாம், கண்டினியூ பண்ணுங்க. உங்களை அல்லாஹ் வச்சிருக்கிறான் விமர்சிச்சு அதுல திங்கிறதுக்கு, என்னைய அல்லாஹ் வச்சிருக்கிறான் மத்தவங்கள்ட்ட எடுத்து மத்தவங்களுக்கு உதவி செஞ்சு திங்கிறதுக்கு. உங்களுக்கும் எனக்கும் மிச்சம் வித்தியாசம் இருக்கு. கூலிய தாரவன் அல்லாஹ், மத்த அந்த மூஞ்சி மூடி ஒரு லேடி ஒன்று பேச ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னோட வீடியோடா மறுபடி தூசி தட்டி எடுத்துக்கிறீங்கன்னா அது வந்து இலங்கை வாழ் மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் நான் செஞ்சது சரி என்று. நீங்க என்னதான் திருப்பி திருப்பி மை மக்களே மை மக்களே கத்தினாலும் மை மக்கள் ஒண்ணுமெண்டா அட்டியா சருவாங்க தெரியுமா? சிங்கம் எப்பயும் சிங்களா தான் இருக்கும். நீங்க ஏண்டியே செய்யுங்க மை மக்களே மை மக்களேன்னு. நான் உங்க எல்லாத்தையும் இந்த ரமலானுடைய மாதத்துல சத்தியமாக நிச்சயமாக சொல்றேன், மன்னிச்சிட்டேன். நான் ஏண்டா வந்து நான் மன்னிக்கிற தன்மை இருந்தா தான் வந்து என்னை அல்லாஹ் உயர்த்துவான். உங்களோட கோவப்பட்டு உங்களுக்கு ஏசி இதெல்லாம் இல்ல வாப்பா தெரியுமா? இப்ப நாற்பது வயசு ஆயிடுச்சு, நாற்பத்தி மூணு வயசு. நபிக்கே வந்து நாற்பது வயசுல தான் நபி பட்டம் கிடைச்சிச்சு. அப்ப எங்களுக்கு நாற்பத்தி மூணு வயசு வந்தா எங்களுக்கு நிதானம் அடைஞ்சிடுவோம். நிதானம் என்னை தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம், அதையும் நான் செஞ்சிருக்கிறேன். இரத்த தானம் அதுவும் நான் கொடுத்திருக்கிறேன். இப்ப கடைசி மிச்சம் பேலன்ஸ் நிதானம், அந்த நிதானத்தையும் அடைஞ்சிட்டேன் அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இந்த மூணு தானத்துக்கு முறித்தானவன் ஆசிப் அஸ்லாம். மிஸ் பண்ணிடுவானம். இந்த மை மக்களை என்று போடுற வீடியோ நீங்க கண்டினியூ பண்ணி போடணும், ஒவ்வொரு வீடியோவும் கண்டினியூ பண்ணணும் சரியா? என்னைய பார்க்க வரவங்களை கேவலமா பேசணும். நெதர்லாண்ட்ல இருந்து வந்த அந்த பாவம் அந்த ஒரு லேடி, அதெல்லாம் நல்லா நல்லா அப்படிதான், நத்திங் எல்லாம் கணக்கே இல்லை எனக்கு. நான் ஏண்ட வாழ்க்கை ஒரு துள்ளி அளவு கூட எனக்கு துன்பத்தை தந்ததும் இல்ல அல்லா, கஷ்டத்தை தந்ததும் இல்ல அல்லா. என்னைய சந்தோஷமா வச்சு கொண்டு தான் இருக்கிறான் அல்லா. ஆனா விடிஞ்சா ராவாவை காட்டி என்னைய பத்தி விமர்சிக்கிறதுலே உங்களோட நேர காலத்தை போட்டு கொண்டு இருக்கிறீங்க பாருங்க.
உங்களை அல்லாஹ் தாலா மென்டாலிட்டி அவுட் பண்ண வச்சுட்டான். சிந்திச்சு பாருங்க, நான் பைத்தியமா நீங்க பைத்தியமானது? ஏன்னா எனக்கு இருக்கிற வேலைக்கு நான் யோசிக்கணும் என்னத்தை செய்யறேன்றத, நீங்க யோசிக்கணும் எப்படி இவனை கேவலப்படுத்துறேன்றத. பட் ரெண்டு பேருக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. மை மக்களே, முடியுமா இருந்தா இதை மத்தவங்களுக்கு பகிர்ந்துக்கோங்க. மை மக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேச்சில் ஏதாவது யாருக்காவது மனசு புண்பட்டிருந்தா நான் எல்லாத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். ஆனா இது கண்டினியூவா நடக்கும். இந்த மூச்சு நிக்கணும் எல்லாம் நிக்கிறதுக்கு நாலு ஆறு வருஷமா என்னெல்லாம் தடம் வர்றீங்க. சொந்த நாட்டில் இருந்து கொண்டு இவ்வளவு செய்யறேன்டா. சிஐடிங்க, சிஐடிங்க, போலீஸ் கவர்மெண்ட்ங்க, எல்லாம் படம் போட்டு முடிஞ்சு இப்ப கடைசி படம் உம்முல் குழு மூஞ்ச மூடி. சரி, ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிலவுஸ் கிட்ட வந்து டீ ஒன்று குடிச்சிட்டு போ. சில வீடியோக்களை பார்த்து எனக்கு சில ஆட்கள் சொன்னாங்க இதுக்கு ஒரு சொல்லப்பாண்டு. அதனால சொன்னேனே தவிர நான் இதுக்கு ரீப்ளே எல்லாம் கொடுக்க எனக்கு டைமும் இல்லை, எனக்கு நேரமும் இல்லை. என்ன நான் ரீப்ளே கொடுத்து டைம் வேஸ்ட் பண்றதை என்னை பார்க்க என்னை விமர்சிக்கிறதுக்கு இன்னொரு ஆயிரம் பேரை நான் உருவாக்கும், எனக்கு துவா செய்யறதுக்கு பத்தாயிரம் பேரை உருவாக்கணும். அப்பதான் வாழ்க்கையில வளரேன் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மை மக்களே, மை மக்களே, மை மக்களே, மை மக்களே, டீம் அன்பால அல்லாஹ் வேண்டி செய்யற கூட்டம்டா. அடே மண்டபத்தில் என்ன லைவ் வந்து மிரட்டுறியா நீ? என்ன பத்து ரூபா கொடுக்குறியா நீ? சூப்பி சுல்தான் சுகாதார கொப்பி அதை ஒன்னாவது படிச்சிடுவா நீ? விளைஞ்சா நாய நாய குளிப்பாட்டு நட்டோட்ல வச்சார்ல, அது நாய் நாய் தான்டா. அடே பொண்ணேனே, ஹராத்ல பிறந்து ஹராத்ல வாழ்ந்து ஹராத்தை திண்டு கொண்டு அடுத்தவனை காட்டி காட்டி சம்பாதிக்கிற நீயே உனக்கு இவ்வளவு திமிரிக்குன்னு சொன்னா ஹலாலா சம்பாரிச்சு அல்லாஹ் வேண்டி செய்யற எங்களுக்கு எவ்வளவு திமிரிக்கும். அடே பொண்ணேனே, என்ன நடுக்கடல்ல நடுக்கடல்ல இருக்கிறியா? நடுக்கடல்ல நீ வரமாட்டாயிடா, நீ அப்படியே பெய்த்துருவாய். நீ நீ சைக்கோ, நீ ட்ரக்ல தான் இருக்கிற. டெய்லி உன் உடம்புல அல்கோல் இருந்து கொண்டே தான் இருக்கி. நீ ஹராத்திலே தான் இருந்து ஹராத்திலே தான் பிறந்து ஹராத்திலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். மண்டபஜிலி என்ன மிரட்டுறியா நீ? ஆ மிரட்டுறியா நீ? அடே கோகிலாலன் போகலையாடா, அவனை பொண்டாட்டி தர அடிச்சு திரட்டிக்கிறா போல, பார்த்து கொண்டிருக்கிறா தும்பு கட்டையும் மைனிக்காரையும். போவேண்டா நூறு கோகிலாலேன் வெள்ள வத்தை பெய்து லைவ் வீடியோன்னு போடு வேண்டா. நீ இவ்வளவு பேசுறியா? நீ ஒரு ஆம்பளை இருந்தா நீ பெய்து காட்டுடா. நீ இப்ப பெய்து அங்கேருந்து லைவ் வீடியோ போடுடா பொண்ணேனே. ஆ அடே சக்கிலியன் இங்க வா, ஹராத்ல பிறந்த ஹராங்குட்டி, நீ வந்து எங்களுக்கு அட்வைஸ் பண்ண வாரியா? அம்மா நாங்க டிக்டாக்ல சம்பாதிக்கிறோமா, ஆ ஃபேஸ்புக்ல சம்பாதிக்கிறோமா? தாட்டா சொன்ன உனக்கு நாங்க ஃபேஸ்புக்ல டிக்டாக்ல உன்னைய மாதிரி கள்ளன்னு நினைச்சியா? ஆ நேத்து அங்க ஒத்தண்டு ஐயாயிரம் சல்லி வீடியோ எடுக்க வந்து சல்லியா கொடுத்து ஐயாயிரம் சல்லியா கொடுத்து நான் வீடியோ எடுக்கல, நான் கொடுக்குற மாதிரி கொடுங்கன்னு சொல்லி கொடுக்க வேண்டாம். அடே அந்த டீட்டெயில் கூட எனக்கு வந்துட்டு. அடே நீ வந்து எப்படியா வந்த கிளுசாதி நாயின்னு சொல்லி எனக்கு தெரியும். ஹராத்ல பிறந்த ஹராமி நீ பேச வார பொண்ணேனே. அவட்ட தாடி முழுத்த முடிய புடுங்கல. அடே அந்த புடி என்ன தங்கமா வைரமா? அதை புடிங்க நாங்க தின்ன. ஆ பொண்ணேனே பேச வாராய். அதை எவனுக்கும் புடக்காயிடா, அதை புடுக்கிறோம் புடிக்க ஒளிஞ்சி அந்த வீடியோ தேவையில்ல போடாம தான் இருக்கிறோம் நாங்க. விளைஞ்சா பொண்ணு ஹராங்குட்டி பேசுற வாரம் பொண்ணேனே. லைவ் வீடியோ போட்டு சிரிக்கிறோரு. ஓ இவர் மன்னிச்சிட்டாராம். ஈ குத்துபுல் அக்தாமா மலக்குமார்கள்ட்ட ஒத்தர் இவர். ஆ எங்களை மன்னிக்க வாரார் இவர்.
உங்கள்கிட்ட பதுவால எங்களுக்கெல்லாம் படிக்காதுடா, அதை நினை வச்சுக்கோ. உனக்கு கூடிய சீக்கிரம் அழிவு கிட்டக்க, உனக்கு சல்லி இல்ல. இப்ப உம்மா மதுரசாலை இக்க கோல அந்த நீல கலர் சாரம், நீல கலர் டிஷர்ட், நீல கலர் பேசரோட தான்டா அலைகிறாய். அங்க வந்தா சூப்பி சுல்தான் டோப்பியையும் மாத்தீங்க, ஆஹ் தொப்பியையும் கவுத்துல கொ- கவுத்தி கொண்டு வாராரு பேசுறதுக்கு இவர் லைவ் வீடியோ. அஸ்பி ரப்பி சொல்லல்லா மாஃபியா ஐருல்லாவாம். ஆ நீ கிரியாடா அடே கிரிசாதி நாயே, ஹராத்ல பிறந்த ஹராத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அடுத்தவன்ட உம்மாவை இழுத்து பேச கோல உம்மா உனக்கு குத்தல, உங்களோட உம்மா வாப்பா இழுத்தாதான் உனக்கு குத்துதா கொடைதா சொல்லுவேனேடா. அடே மண்டபஜிலி மரசி மூதேவி, என்ன உங்களோட எக்ஸ பார்க்க போகலையா? சமீரா ரெட்டி, ஓ எக்ஸன் எடுப்பாங்களா? எக்ஸன் மயிறு மயிறு எங்கிட்ட மயிரை கூட புடுங்கலாம், சொல்ல அவட்ட மயிரை கூட புடுங்கலாம். ஆ நாங்க ஃபேக் ஐடியெல்லாம் திறக்க தேவையில்ல. எங்கட எங்கட பேஜுக்கே நீ ஒரு லட்சம் ரூபா சல்லி கொடுத்து ஆ ஹராவே அராங்குட்டி வேலை செய்ய பாத்தியேடா. அடே நீ நினைச்சு கொண்டிருக்கிறாய் நாங்க தோது விட்டு புள்ளே உண்டு. நீ படிக்காத பட்டமா பட்ட பரதேசி, நீ ஃபத்வா கொடுக்க நீ அட்வைஸ் பண்ண எங்களுக்கு வாரியா? ஆ கவனமாயிரி, உன்னோட ஆட்டம் துள்ளு கடைசி காலம் விளைஞ்சா. நீ அம்ஜத்தை வந்து உன்ட அடிமையாக்கி இருக்கிறது எங்களே அடிமையா கேளா விளைஞ்சா. எங்களை ஃபேக் ஐடி எல்லாம் திறக்க தேவையில்ல விளைஞ்சா. உன்னைய மாதிரி ஃபேக் ஐடி கொடுத்து டொலர் பேச்சஸ் பண்ணி ஆ இங்க கொமெண்ட் அடிங்க, இவனுக்கு கொமெண்ட் அடிக்கிற நினைக்க வச்சு வைக்கிறவன் நினைச்சியாடா. நீ அராத்துல சம்பாரிச்சு சல்லிய தாண்டா நீ இந்த வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாய். எங்களுக்கு மாத்தீங்க அன்பால வந்த கூட்டம்டா எங்கட கூட்டம் மை மக்களே டீம் விளைஞ்சுக்கோ. N K K N நினைவு வச்சுக்கோ. எவனா இருந்தா எனக்கு என்ன, நீ மட்டும் இல்ல இந்த சதகாத சதகான்ற பேர்ல எவன் சாரி பப்ளிசிட்டி சதகா செஞ்சு அவனை போட்டு சீரழிப்போம் விளைஞ்சா. உலகத்துக்கு காட்டுவ வெளிச்ச போட்டு எந்த கொம்பனாலையும் தடுக்கலாம். பொண்ணேனே கவனமா இருந்துக்கோ. லாஸ்ட் வார்னிங். என்ன வீடியோ லைவ் ஆறான், லைவ் வந்தா நாங்க பயந்துருவோமா? ஆ ஒன்னாவது பல்ல போயிட்டு தீட்டுடா, நாத்த பிடிச்சா கபர வாயிடா அவன்ட ஊத்த பல்லு டொய் பால் களவு எடுக்கிறியாமே. அடே நீ பிறந்ததுல இருந்து கள்ளன் தாண்டா. டொய் பால்ல இருந்து அவனோட உமா செய்த சஞ்சா கூட வா- வா- வாயில போட்டு போற கள்ளன் வேணேடா நீ. ஆ பெட்டிஸ் கள்ளன் உடனே பத்தி கும்மா எக்கச்சக்கமா கள்ளன் நீ கேடா. ஐத்தாண்ட உனக்கு பொ- இந்த இந்த வருஷம் வந்து பொ- இந்த பொழப்பு தான் நடத்தி கொண்டிருக்கிறேன். ஆ நாற்பத்தி மூணு வயசுல அமைவர்கள் பட்டம், நாற்பது வயசுல அமையோட பட்டம் கிடைச்சி உண்மைதான். ஆ நீங்க நாற்பத்தி மூணு வயசுல அவனுக்கு கிடைக்குமா? ஆ நீங்க செய்யற கூத்துக்கு நீ பாத்துக்கோ. நீ நீயே ஓண்ட வாயால நீ இப்ப சீரழிஞ்சு கொண்டிருக்கிற, அது உனக்கு விளங்குது இல்ல. ஆ அதை அதை தெரிஞ்சு வச்சுக்கோ. மண்டபஜிலி மரசி மூதேவி ஜங்கி மோதாண்ட மூத்த மவனுக்கு தான் இந்த வ- பதிவு சரியா? லாஸ்ட் வார்னிங் உனக்கு சரியா? நோன்பு முடிஞ்ச சரி, நாலடி கூட்டுல ஒரே இடத்துல திண்டு ஒரே இடத்துல படுத்து ஒரே இடத்துல பேல கோல உனக்கு விளங்கும் சரியா? குட் பை my மக்களே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மை மக்களே, நாங்கள் எல்லாம் நல்லா இருக்கிறோம், சோமா இருக்கிறோம் மை மக்களே. அதே மாதிரி எங்களோட மை மக்களும் சோமா இருக்கிறாங்க. பரிதாபமான விஷயம், ஆசிஃப் அஸ்லம் யூ மக்களே கவலையில கசிப்புக்காரனை விட கேவலமா நடு ரோட்ல பேமெண்ட்ல உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாய். பிலோசுக்கு போனோமா டீயை குடிச்சமாண்டு வராம பத்து நிமிஷம் டைம் எடுத்து சொல்றேன்டா. கடல் அளவுக்கு உனக்கு நீ சொல்றாய் கடல்ல மிதங்கிக்கிறேன் மூழ்கிக்கிறேன்னு சொல்லி. ஆனா உன் வாயில் இருக்கிற இழுப்புக்கும் கண்ணு போற போக்குக்கும் நீ நல்லா இருபது ரூபாத்தால சுருட்டி அடிச்சுட்டு தான் வந்திருக்கிறாய். அந்த டீயும் குடிப்பியோ தெரியாது. நீ ஏதோ டீ குடிக்க வந்திருக்கிறாய், பிலோசுக்கு போனோமா டீயை குடிச்சமான்னு இல்லாம அவசியமே இல்லாம ஒரு லைவை போட்டுட்டாரு. ஏன்னா கோல் பண்ணி கேக்குறாங்களா இவருக்கு? அதே ஆட்களுக்கு ஒரு ஒரு இது வேணும் தானே சொல்றதுக்கு, உனக்கு ஒரு சாட்டு போக்கு. அதுக்காக கோல் பண்ணி கேட்டாங்களா? அப்ப நீ கோல் பண்ணி சொல்லு. கோல் பண்றவனுக்கு அலோண்டா கோல் பண்ணி சொல்லேலும் தானே, அதுக்கு நீ லைவ் போட்டு சொல்லணுமா அவனுக்கு? ஆஹ் மை மக்களே நல்லா தான் நீக்கிறாங்க. பாவம் பட்ட யூ மக்கள் தான் கவலையில இருக்கிறாங்க. கோகிலாலைனுக்கு போவே இல்லாது. யூ மக்கள் சொல்றது உனக்கு அந்த பிறந்த புள்ள குட்டி உன்னைய நம்பி வந்தாங்க, அந்த வட்டி குட்டி போட்டு பிறந்த அந்த அஸ்மியா, ஆஹ் சியாமதாத்தர மகள் அஜ்மீனாண்ட மகள் தெரியும் தானே, ஆட்டோ ஓட்டுறாரு. ஆனா ராவிக்கு வட்டியை பிரிச்சுட்டு வர்றாரு. பொண்டாட்டி வெள்ளைக்கு வட்டியை கொடுக்குறேன், மாப்பிள்ளை வட்டியை பிரிச்சுட்டு வர்றாரு ராவிக்கு. இவர் ஊராண்ட புள்ளையெல்லாம் காட்டி பிச்சை எடுப்பாரு. அதுக்கப்புறம் ஊர புள்ள பொண்டாட்டிக்கு வேணும் அந்த பிச்சை எடுத்து திங்க கொடுப்பாரு. அல்லாஹ் அவருக்கு ரிஸ்க் அளந்து வச்சுக்கிறானா. இவர் அர்த்தவனை காட்டி சாப்பாடு கொடுத்து அதுல இவர் திம்பாராம். அடே அப்ப நீ ஒத்துக்கோ, எங்களை விமர்சிக்க வச்சுக்கிறான்டா, உன்னை என்ன வேலை செய்ய வச்சுக்கிறான், அப்ப நீ சொல்லு வேலை தான் செய்யறேன், சமூக சேவை செய்யறேன்னு உனக்கு சொல்ல இயலாது. அவசியமே இல்ல போடுறதுக்கு சொல்லி அனாவசியமா பேமெண்ட்ல உட்கார்ந்து கொண்டு கண்ணை அந்த வாயை இழுத்து கொண்டு அடிச்சாய் சிறங்கி கொண்டு இருக்கிற நேரத்துல பிலோஸ்ல டீ குடிக்கிறேன்னு சொல்லி அது மதி மயங்கி டீயே மயங்கி அந்த டீயை குடிக்காம மயங்கி நீ அப்படியே எங்களோட கதைச்சு கொண்டிருக்கிறாய் மை மக்களே மை மக்களேன்னு சொல்லி. இதுல விளங்குது உண்ட உண்ட கடல்ல ஆழ்ந்து போய் அப்படியே கவலையில இருக்கிறாய் சொல்லி. கடு அளவு இல்லடா, கடல் அளவு பண்டிகை இருக்கிறாய் விளங்குது, காட்டிக்கொள்றாய் இல்ல. இதுதான் சொல்றது மை மக்கள், the power of my மக்கள். மத்தது நீ சொல்றாய் இந்த நல்லது பண்றது அது இதுன்னு எல்லாம் சொல்றாய். நல்ல நல்லவங்களையும் பாத்திக்கிறேன் கெட்டவங்களையும் பாத்திக்கிறேன்னு சொல்லி. அடே உனக்கு நடந்த நல்லதுல என்ன தெரியுமா நடந்தது? நல்ல ஒரு பள்ளிவாசலுக்கு அர்த்தாப்புல ஊடு அமைஞ்சு அங்க பிறந்த இடம் நல்லதுடா. ஆனா நீ கெட்டவங்களை சந்தரிச்சேன் கெட்டவனு சொன்னாதானே, நீ பிறந்ததே பச்சை கெட்டவனுக்கு தான் இந்த மண்ட பஜிலிக்கு. எக்ஸ்பீரியன்ஸ் பாபர் இல்லைன்னா கள்ள பாபர் வேணுட்டு அவரோட மடியில உட்காந்து புடுங்கிக்கோ கொண்ட முடிய. அவரை விட புடுங்குறதுக்கு யாரும் இல்ல. ஏண்டா நல்ல பாபர் வலிப்பான் வெட்டுவான், இப்ப மெஷின்ல ட்ரிம் பண்ணுவான். புடுங்கி கொள்ளணும்டா உண்ட மாதிரி அந்த பரதேசி வா பைக்கிறானே அவன்கிட்ட சொல்லி புடுங்கிக்கோ மண்ட பஜிலி கிட்ட சொல்லி. ஆஹ் உங்களோட வாப்பா மவுத்தா, ஆஹ் அப்ப நீங்க மத்தவங்களோட வாப்பா தூக்கு வேண்டி சொன்னா அவங்க என்ன அந்த வெள்ளோத்த பம்பளை பீச்சில ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போட்டு ஐக்கிறாங்க. மௌத்தா போனவனு கண்ணியம் கொடுக்கணும். உங்களோட வாப்பா இழுத்தா மவுத்து, மத்தவங்களோட மௌத்தா போன நல்ல சாலிஹான ஹஜ்ஜிக்கு போன வாப்பா மார்க்களை இழுத்தா அது பரவாயில்ல. என்னது நீங்க மன்னிக்கிறீங்களா? அப்படியே பாவம் செஞ்சவன் தாண்டா மன்னிப்பு கேட்கணும். நீ பாவம் செய்யறவன் கல்லனை காட்டி கொடுக்குறோம் மன்னிப்பு கேட்க தேவையில்ல. களை எடுக்கிறவன் தான் மன்னிப்பு கேட்கணும். அதான் சொல்றது, நீ தான் கல்லன், நாங்க கல்லன் இல்ல, நாங்க கல்லனை காட்டி கொடுக்கிறோம். நாங்கள் சேவை இல்ல பண்றோம், சமுதாய சேவை. நாங்க வேலையில பண்றோம், எங்களோட வேலை வேற வேலை. யூடியூப்ல தான் உழைக்கணும்னு அல்ல எங்களுக்கு எழுதி இல்ல. கையேந்தி பிச்சை எடுத்து தான் வாழுன்றது எங்களோட தலையெழுத்தும் இல்ல. அல்லாஹ் அந்த இதை தந்திக்கிறான் உனக்கும் உன்ட பிள்ளைகளுக்கும். என்ற உனக்கு கடு அளவு கூட கோபமும் இல்ல கவலையும் இல்லைன்னு சொல்றது எங்களோட கலீல் மௌலவி சொன்ன மாதிரி.
What you input come output. அது அவர் சொல்லல, இது நான் சொல்றேன். கலீல் மௌலவி சொன்னாரு, ஹராத்த திண்டா வாப்பா ஹராம், அடே ஹராம். உணர்ச்சிகள் ஈக்காது, உணவுகள் ஈக்காது, உணர்வுகள் ஈக்காது. நீங்க திங்கிற துணர் உண்ண உண்ணுற உணவு ஈக்கித்தானே ஹராம் என்ற அர்த்தோண்ட புள்ளையை காட்டி அர்த்தோண்ட அபகரிச்சு அதெல்லாம் செய்றீங்க. சரி, அதெல்லாம் தூசி தட்டி எடுத்தோன்னு சொல்றாய் நீ. அந்த தூசி தட்டினாலும் தூசி தான் போகுமே ஒழியா இதுல உருவம் போவாது, அதுல உண்மை போவாது. உண்மையத்தான் நாங்க உண்மையத்தான் வெளிக்காட்டினோம். இருபதுலயோ இருபத்தொன்னுல இருபத்தி மூணுலயோ நீ செஞ்ச திர்கிஸ்தானத்தை நீ செஞ்ச பரதேசித்தனத்தையும் தான் காட்டினோம். இஸ்லாமியர்களையும் இஸ்லாத்தை நம்பி அல்லாவை நம்பி வந்தவங்களை அல்லாட பேரை வச்சு ஏமாத்தினாய் நீ. அந்த புள்ளையோட வீடியோ போட்டாய், பேங்க் நம்பரை போடல, பேங்க் நம்பரை ஓண்ட நம்பரை போட்டு ஆட்டையை போட்டாய். அஞ்சாயிரம் ரூபாய் சல்லியும் மூவாயிரத்தி அஞ்சு ரூபாய் அந்த மெஷினையும் கொடுத்தாய். அதுக்கப்புறம் என்ன சொன்னாய்? கொழும்புல ஆசிப் நானா மட்டும் பார்க்க வானமா? ஏன்டா நீ என்ன சிங்கமா? நீனே ஒரு அசிங்கம், உன்னை பல்ல பாரு. சரி, சூரத்தை பத்தி பார்க்க தேவை, நீ தான் சொல்ற பசுந்தைக்கிற புள்ளைக்கு மட்டும் மில்க் ஷேக் தாரேன்னு சொல்லி. அப்போ உண்ட ரெண்டு புள்ளையும் அசிங்கமா? மில்க் ஷேக் உண்ட புள்ளைக்கு கொடுக்கேன், கோகிலா லைன்ல இருக்கிற புள்ளைக்கு கொண்டு போயிட்டு. அடே பிலோஸ்ல வந்து பிச்சைக்காரமாய் வாசல்ல பேமெண்ட்ல உட்கார்ந்து கொண்டு இருக்கிற உனக்கு ஏண்டா உன்னை வீட்டுல போயிட்டு உட்காரு இல்லாதே உன்னை பொண்டாட்டி அடிப்பாவா? அவள் எங்க அடிக்க? அவளே பெரிய வட்டியில பிறந்து விழுந்த குட்டி, அவளுக்கு எங்க வரப்போகுது மான ரோசம் சூடு சொல்ற? கலீல் மௌலவியோட பயம் தான் அது அவளுக்கு. சரி, அதை கரைச்சி ஊத்தினாலும் அந்த உடம்புல உணர்வுகள் உணர்ச்சிகள் வராது. திங்கிறதும் ஹராம், பேடுறதும் ஹராம், பெத்ததும் ஹராம், பெத்தற பெத்து போட்டதும் ஹராம், முடிச்சதும் ஹராம், இப்ப முடிச்சது செஞ்சு கொண்டு இருக்கிறதும் ஹராம். முழு குடும்பம் பச்சை ஹராத்துல இருக்கிறீங்க. நீங்க ரமலானோட கண்ணியத்தை பேசுறீங்களா? அது எங்களுக்கு டிக்டாக்ல நான் போட்டு சம்பாதிக்க தேவையில்ல. நீங்க சொல்றீங்க நல்லவங்க இருக்கிறாங்க. நல்லவங்க ஒரு போஸ்டுக்கு பத்தாயிரம் எடுத்து அவங்க போஸ்ட் போடுறாங்க, ஒரு தான் போடுவாங்க. நாங்க போஸ்ட் போட்டா அந்த போஸ்ட் அப்படியே நிலைச்சு நின்று நிக்கணும், சும்மா ஆலமரம் மாதிரி. போஸ்ட் போட்டா புல்லு மாதிரி போடக்கூடாதுடா, ஆலமரம் மாதிரி நிலைச்சு நிக்கணும். அர்த்தம் உனக்கு செஞ்சது தான் இன்றைக்கு உனக்கு பட்டு கொண்டிருக்கு. சரியா? நீ நடு கடல்ல இறங்கல்ல, நடு கடல்ல மூழ்கி நிக்கிறாய், மூழ்கலிக்கப்பட்டு நிக்கிறாய் என்ற அர்த்தம் உனக்கு செஞ்சது அர்த்தம் சாபம். சரியா? மத்தது என்ன இந்த சென்ட்ரன்ஸ் சென்ட்ரன்ஸ் சொல்ல வந்தியா, இல்லாட்டி என்ட்ரன்ஸ் சொல்ல வந்தியா, இல்லாட்டி அந்த சென்டென்ஸ் பிழையா வந்துட்டா? அது என்னடா மென்டாலிட்டி? மென்டாலிட்டி பாதிச்சுட்டாங்களா? நீனே மென்டலி பாதிச்சு அப்படியே இருக்கிற மூளை ட்ரக் ஆவி அடிச்ச ஐஸுக்கு என்னது மத்தது? அன்னதானம், நிதானம், உன்னதானம், ஆஹ் எல்லா தானம் தர்மம். அடே சொந்த சல்லில சாரம் முடுக்கல நீ, உனக்கு நீ தானம் தர்மத்தை பத்தி பேசுறியாடா எச்சக்கால நாய். இதே நோம்புல வச்சுதான் உனக்கு அடிச்சு அனுப்பினானு ஓண்ட கமையிலே. ஏன்னோ சொந்த சல்லில கொடுத்த மாதிரி கத்துறாய். அடுத்தவண்ட சல்லில கொடுத்த உனக்கே அப்படின்டா. அல்ஹம்துலில்லா.
எது செஞ்சாலும் நாங்க உழைச்சி வாழ்றோம்டா, அடுத்தவனை மிதிச்சு வாழல. ஐசுட்டு அல்லாஹ் கைவிட மாட்டான். இப்பயும் சொல்றோம், எப்பயும் சொல்றோம், மை மக்கள் எல்லாம் நல்லா தான் நீக்கிறோம். ஆசிஃப் அஸ்லம் யூ மக்கள் தான் சாபத்தை குட்டி கொண்டு ஈக்கிறீங்க. நடு ரோட்ல பிச்சைக்கார மாதிரி பிலோஸ் வாசல உட்கார்ந்து லைவ் போட்டு கொண்டு ஈக்காம யூ மக்களை பொண்டாட்டி புள்ளைய போயிட்டு பார்த்து சந்தோஷமாயிரி. அடுத்தவன்ட பெத்த புள்ளைய காட்டி பர்கர் குடுக்குறேன், மில்க் ஷேக் குடுக்குறேன், நீந்தா ஓண்ட புள்ள பசந்த ஓண்ட புள்ளைய கூட ஓண்ட சொந்த சல்லியில வேங்கி அடுத்தவண்ட புள்ளைய காட்டி ஓண்ட சொந்த சல்லியில குடுக்காது. சரி, அடுத்தவண்ட சல்லியில குடுக்காது, ஓண்ட சல்லியில குடு. சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. இருபதாயிரம் இருந்தாலும் இருபத்தொன்னா இருந்தாலும் ஒரு செஞ்ச பில பிலத்தான், களவு களவு தான், ஹராம் ஹராம் தான். அதைத்தான் சொல்லி காட்டுறோம். ஆக்சுவலி யார்கிட்ட நாங்க மன்னிப்பு கேட்க தேவையில்லை. மன்னிக்க கூடியவன் அல்ல, மன்னிப்பு கேட்க வேண்டிய ஒரு இவர் தான். அந்த உமாக்கு கால் பண்ணிட்டு என்ன சொன்னாரு? ஆ, ரோட்ல காணக்கூடாது, தெரியக்கூடாது. ஏன் உங்களோட வாப்பட ரோட்டா, மண்டபாஜில ரோட்டா, மண்டபாஜில ரோட்டா நடக்கிறவனுக்கு நடக்கத்தான் ஏழும். பேச வச்சிராதே, நாங்களும் பாவத்தால் யாவோம். என்னத்தான் இந்த உன்னோட வாப்பா மவுத்து, உனக்கு தான் ஈ நிறக்கம் இல்ல என்னன்னு சொன்னா ரோசமான சூடு சொரணமும் இல்ல, கவலையும் இல்ல. என்ன சொன்னாய்? நீ பச்சை ஹராத்த திங்கிறேன்னு நீனே சொல்லிட்டாய். நீ வேலை செய்யத்தான் வந்திருக்கிறாய், சமூக சேவை வரல. வேலை செய்யறவனாய்ந்தா எடுத்தியா வெட்டியா இந்தியா பொத்திட்டு இந்தியான்னு ஈக்கணும். சமுதாயம் சேவை சமூக சேவைன்னு சொல்லிட்டு அடுத்தவங்க உணவு கொடுக்குறேன்னு சொல்லி காட்டக்கூடாது. செஞ்சுட்டு பொத்திட்டு சும்மா ஈக்கணும். சரியா? புடுங்குறே புடுங்குறேன்னு இதுக்கு மேல ஒன்றும் புடுங்க இயலாது. கடைசியா பண்டார புஷ்பத்துல யாசின் நானா புடுங்கிறாரு. நல்லா உங்களுக்கு நினைவிக்கும் தானே. மக்களுக்கு காட்டினா நோண்டி உங்களுக்கு போடா வீடியோ. பாய் மக்களே.
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. எங்களோட மண்டபத்திலே மர்சி மூதேவி புள்ளையில காட்டி பிச்சை எடுக்கிறவன். அவனுக்கு இன்னொரு பேருக்கு ஜில்போல கல்லன். இவன் ஹிஸ்டரி எடுத்து பார்த்தா சின்னத்தில் விளையாட போல ஜில்போல அதெல்லாம் களவாண்டிக்கிறான். ஜில்போல மட்டும் இல்லை, பெட்டிஸ் சஞ்சா அதெல்லாம் களவெடுத்து மாட்டிக்கொண்டிருக்கிறான். அவன் வந்து சின்னத்துலேருந்தே வெல் ட்ரெயின் களவெடுக்கிறதுக்கு. அவனோட பொழப்பே வந்து சின்னத்துலேருந்து களவெடுக்கிறது தான். நாற்பது வயசாகி இந்த எரும மாடுக்கு இன்னமும் கள்ள கள்ள புத்தி தான் இருக்குது. களவாண்டத்தை இவன் பொழப்பாவே இருக்குது. இந்த மண்டபத்தில் மர்சி மூதேவிக்கு இப்போ பெரிய ஒரு தலையிடி. அவன் மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டுட்டான். ஏன்னு சொன்னால் இப்போ மக்கள் யாருமே அவனுக்கு எந்த ஒரு எதுவுமே கொடுக்குறாங்க இல்லை. அவங்க வந்து புரிஞ்சு கொண்டுட்டாங்க, இவங்க இவன் யாரு, இந்த கள்ளன் யாரு, இவன் என்ன, இவன் தொழில் என்ன, இவன் என்ன செஞ்சு கொண்டிருக்க எல்லாம் புரிஞ்சு கொண்டுட்டாங்க. இவனுக்கு இன்கம் வர்றது வந்து இந்த மக்கள் அனுப்புகிற டொனேஷன் மூலமாக தான் இவன் வந்து கொமிஷன் எடுத்து சம்பாரிச்சு கொண்டிருக்கிறான். இவன் ஃபேமிலியெல்லாம் பார்க்குறது இதால தான். இவனுக்கு இப்போ எந்த ஒரு இன்கம் வாரதில்லை சுற்றி இவனுக்கு இப்போ பெரிய ஒரு தலைவலியே ஆகிக்குது. ஏழாவது மட்டும் மக்களுக்கு சிம்பத்தி கிரியேட் பண்ணுறதுக்கு அவர் நல்லவர் வல்லவர் என்று காட்டுறதுக்கு லைவ் ஒன்று வந்தார். அந்த லைஃப்க்கு வந்து இவர் மை மக்களே மை மக்களே மை மக்களே இது கொண்டிருக்கிறான். அந்த மை மக்கள் யார் தெரியுமாடா? நீ கேவலப்படுத்தினாய் தானே. எப்படி எப்படியெல்லாம் கேவலப்படுத்தணும் அப்படி எப்படியெல்லாம் கேவலப்படுத்தினாய். அந்த மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தான் இப்போ மை மக்களே ஆவிக்கிறாங்க. நீ யார் யாரை சீரழிச்சியோ அவங்க தான் இப்போ மை மக்களே. சரியா? அதை நீ கிளியரா ஃபர்ஸ்ட்டுக்கு விளங்கிக்கொள்ளணும் மண்டபதி மரசி மூதேவி. ரெண்டாவது உன்னோட பழைய வீடியோ பழைய ஃபைல் எல்லாம் ஒசக்க வருதுன்னு சொல்லி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்.
இன்னும் வரும்டா, இது இப்ப ஆரம்பம். மக்களுக்கு தெளிவு கொடுத்து கொண்டு தான் இப்போ உடனே நீ நல்லவன் நினைச்சு கொண்டு இந்த மக்களுக்கு வந்து நீ யாருன்றதும் நிரூபிக்கணும். ஃபேஸ் கவர் பண்ண தாத்தோட வீடியோ போட்டு சிரிக்கிறாய், கிண்டி சிரிப்பு சிரிக்கிறாயா? அடே உன்ட கிண்டி சிரிப்பு நீ வந்து இப்ப பதட்டத்துல சிரிக்கிறாய், விளங்குதா? நீ பதட்டத்துல சிரிச்சு கொண்டிருக்கிறாய். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வரும். நீ அந்த தாத்தோட வீடியோ எடுத்து போட்டு எவ்வளவு ஆட்டையை போட்டாய், ஆஹ் அதுக்கப்புறம் அந்த தாத்தாவே நீ சீரழிச்சாய். உனக்கு சீரழிக்கிறதெல்லாம் கை வந்த கலை. நீயே சொல்றாய் தானே, மத்ரஸாவை சீரழிங்க, ஆஹ் மத்திய இந்தியாவில் ஊரை சீரழிங்க. அந்த மத்திய இந்தியாவில மக்களுக்கு அறிவுன்றது இல்லை. ஏன்னு சொன்னா அவனே சொல்றான், அந்த ஊரை சீரழிங்க, மத்ரஸாவை சீரழிங்க, அந்த புள்ளையில சீரழிங்கன்னு சொல்றான். ஏன் அவனுக்கு கணக்கு இல்லை? ஏன்னா அவன் ஊர் வந்து அது இல்லை. அவன் வந்தால் அந்த மத்ரஸா புள்ளையில வச்சு சம்பாதிக்கிறதுக்கு அவன் வேலையை அவன் சாதிச்சிட்டான். கடைசியில சீரழிய போறது யாரு? அந்த மத்திய இந்தியால ஊரு. அவனுக்கு அது கணக்கு இல்லை. அவன் ஊரு கொழும்பு. அவன் அவன் தேவையை முடிச்சு கொண்டா அவன் வந்து இருப்பான். அதுல சீரழிய போறது அந்த ஊர் மக்கள், அந்த மத்ரஸா. அதை பத்தி அந்த மத்ரஸா இருக்கிற பிரின்சிபலுக்கு அறிவு இல்லாம போயிட்டு அவனுக்கு அவன் உம்மா அப்பா சீரழிச்சாலும் பிரச்சனை இல்லையா? ஏன்னு சொன்னா அவனுக்கு உம்மா அப்பா கணக்கில்லை. அவனுக்கு உம்மா அப்பா பொறுமதி எதுன்னு தெரியும் அந்த எருமமாடுக்கு. அவனுக்கு அவனோட வாப்பா வந்து கபூர்ல இருக்கிறான். அடே மண்டை பதினால கபூர்ல இருக்கிற எங்களுக்கும் தெரியும். இதே கபூர்ல இருக்கிற எத்தனை வாப்பா மாற நீ உம்மா மாற சீரழிச்சிப்பாய், கேவலமா பேசிப்பாய். உனக்கு வந்தா மட்டும் ரத்தம், மத்தவனுக்கு வந்தா சோஸ் நல்லா இக்கிடா. உன்னோட பொண்டாட்டி புள்ளையில சீரழிச்சா உனக்கு உனக்கு பிரச்சனை இல்லடா. உனக்கு உன்னோட பொண்டாட்டி புள்ளையில கணக்கில்லா சொல்லி தான் பேபி எலிஃபென்ட்டோட எலிஃபென்ட் பார்க்க போனாய், எலிஃபென்ட் ரைடு ஒன்று போனாய், பேபி எலிஃபென்ட் உனக்கு. ஆனா பேபி எலிஃபென்ட் ஜாய உனக்கு வச்சு செஞ்சாடா. நீ பேசுறதே போட்டா லைவ்ல கண்டாய் தானே. உனக்கே உனக்கு எதிரி வந்து கிட்டே தான் இந்திக்குது. உன்னோட பேபி எலிஃபென்ட் தான் உனக்கு எதிரி. நீ அம்ஜது கூட பேசுறது அப்படியே சரியா லைவ்ல எடுத்து போட்டான். நீ மாட்டிக்கொண்ட. நீ கடைசியில் உனக்கிட்ட உன்னோட எதிரி வந்து உனக்கு தூரத்துல இருக்கிற உனக்கிட்டே தான் உனக்கு எதிரி இருந்துச்சு. உன்னோட பேபி எலிஃபென்ட் உனக்கு எதிரி. ஆனா உன்னோட பொண்டாட்டி பாவண்டா உண்மைக்கும். ஆ கிளிமாய் பொண்டாட்டியை வச்சுக்கொண்டு நீ நொத்திய தேடுறியேடா. ஆ எலும்பி நிக்கிறதுக்கே வக்கில்ல. ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா உனக்கெல்லாம். சம்பாரிடா ஃபர்ஸ்ட், சம்பாரிச்சு நீ போட்டு ஒன்பதுல பத்து பொண்டாட்டி சரி எடுத்துக்கோ. மத்தவன சல்லி ஆட்டையை போட்டு ஆட்டை போட்டு வாழாத. இன்னொன்று சொல்ற என்னது, கடல்ல இது கொண்டு நீச்சல் அடிச்சு கொண்டிருக்கிறேன் நடு கடல்ல, கரைக்கு வந்து கரைக்கு அடிக்கலன்னு சொல்றேன். நீ விலகிக்கோ. அதே கடல்ல நடுவுல சுழியொன்னு வந்து மாட்டிக்கொண்டே உனக்கு தப்புறதுக்கு வழியே இல்லை வாப்பா. நீ அங்கேயே தான் சாவு வரும். உனக்கு எப்படியுமே சுழியோண்டு வந்து உன்னை எப்படியுமே புடுங்கத்தான் போகுது. பார்த்து கொண்டு இரு. மக்களுக்கு தெளிவாவிட்டு மக்கள் இது போல உன்னைய வந்து சிம்பதி கிரியேட் பண்ணல, நீ சிம்பதி கிரியேட் பண்ணல அவங்க நம்ப போறது இல்லை. நீ யாருன்றது மக்கள் புரிஞ்சு கொண்டுட்டாங்க. உன்னோட பேபி எலிஃபெண்ட்டை பத்தி பேசுனதுக்கெல்லாம் கவலைப்பட்டிருந்தா என்ன செய்ய? உன்னோட பேபி எலிஃபெண்ட்டே வந்து மாட்டிக்கொண்டா. நீங்க உன்னோட பேபி எலிஃபெண்ட்டை பத்தி பேசுறது நாங்க என்ன செய்ய? உன்னோட மைனிக்கும் உன்னோட பொண்டாட்டிக்கும் ரோசம் வருதாமே கோகிலா என்னை பத்தி பேசினா? உன்னோட பொண்டாட்டி வெக்கம் வருது இல்லையா? நீ வந்து மகரம் இல்லாத பொம்பளையோட சுத்த போகல. உன்னோட பொண்டாட்டிக்கு வந்து ரோசம் வருது இல்லையா? ஆ மദ്രസா புள்ளையில காட்டி காட்டி பிச்சை தின்ன போக்கல உன்னோட பொண்டாட்டி ரோசம் வர இல்லையா? என்ன உன்னோட தோ லேனை பத்தி பேசினா மட்டும் உன்னோட பொண்டாட்டி ரோசம் மட்டும் வருது. பரவாயில்ல பரவாயில்ல, மக்களுக்கு புரிஞ்சுட்டு தான் நீ யாருன்னு சொல்லி. மக்களே இவன் யாருன்னு சொல்லி உங்க எல்லாத்துக்குமே தெரியும். இவனுக்கு இதுக்கு போறோம் எந்த நயா பைசா கூட அனுப்ப வேணாம். இவன் யாருன்றதை நீங்க எல்லாம் புரிஞ்சு கொண்டிருப்பீங்க. இவன் வந்து இப்ப சிம்பத்தி கிரியேட் பண்ண பாக்குறான். மக்களுக்கு நாங்க சொல்லிட்டோம், மக்களே ஆனவை சொல்லிவிட்டோம், நீங்க தெளிவா இருப்பீங்கன்னு சொல்லி நாங்க நம்புறோம். இவனுக்கு எந்த ஒரு பணத்தையும் அனுப்ப வேணாம். உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னா அந்த உரிய இடத்துக்கு உரிய இடத்துக்கு போயிட்டு அந்த இடத்துல இருக்கிற அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டோ ட்ரெஷர் யாரும் சரி பே பண்ணி அந்த வேலையை பூர்த்தி ஆகிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
மை மக்களே, N K K N team members பேசினதெல்லாம் கேட்டீங்க. இதுக்கு மேலே நான் இவனுக்கு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இவன் பேசினதுக்கு சரியான பதிலடி எங்கள் டீம் மெம்பர்ஸ் கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் ரெண்டு விஷயம் எனக்கு நான் கன்ஃபார்மாக சொல்லணும். அடே மண்டை பஜ்லி, இனி அவசரி உழைச்சி தின்னுடா. நீ உழைச்சி உன்னோட பொண்டாட்டி பிள்ளை குட்டிக்கு எப்போ தின்ன கொடுக்குறியோ உன்னோட சொந்த செலவால் அன்றைக்கு தான் உனக்கு எங்களோட வீடியோலேருந்து விடுதலை. இப்போ பேசி அனுப்பின மூணு பேரும் நாங்கள் சல்லி கொடுத்து சேர்த்த கூட்டம் இல்லை, கெட்டதுக்கு எதிராக பேசணுன்னு வந்த கூட்டம். நான் கேட்குறேன், உனக்கு ஆதரவாக இப்படி பேசுகிறதுக்கு யாரும் சரி இருக்கிறாங்களா? நீ சல்லி கொடுத்து தான் பேசணும். ஆனால் பேசுகிறவனும் தெளிவில்லாமல் தான் பேசுகிறான். உன்னையோட இருக்கிறவன்லாம் தூள்காரன், கஞ்சாக்காரன், ஐஸ்காரன் தான். உழைச்சி சம்பாதிக்கிறவன் உன்னையோட யாருமே இல்லை, எல்லாம் பறித்து சம்பாதிக்கிறவன் தான் ஈரான். அதுதான் உன்னை சுற்றி நல்ல கூட்டங்கள் இல்லை உனக்கு நல்லது சொல்லி தரத்துக்கு. அது இந்த மை மக்களையே பார்க்குற கூட்டத்துக்கு தெரியும். ஆனால் மை மக்களையால் நல்லா பாதிக்கப்பட்டிருக்கிற அது மட்டும் கன்ஃபார்மாக விளங்குது. அட மண்டப்பாச்சிலி, தர்மம் செய்கிறேன்டா உன்னோட சொந்த செலவில் செய். இப்படி மற்றவங்கிட்ட எடுத்து அதை வீடியோ போட்டு உலகத்துக்கு காட்டி கொடுக்குறது வந்து பொம்பளை கொடுக்குறது சமம். இதில் வேற உனக்கு பெருமை. நல்லா நினைவு வச்சுக்கோ, இஸ்லாம் வந்து சதக்காக புரோக்கர் வைக்கல. இஸ்லாத்தில் இல்லாத ஒன்றை நீ விரும்பி செய்கிறாய், அதை தான் உனக்கு நிப்பாட்ட சொல்கிறேன். நீ தான் அப்படின்னு பார்த்தா உன்னோட இருக்கிற பைத்தியக்கார மௌலிமாரும் உனக்கு ஒன்றும் சொல்கிறாங்க இல்லை. ஆனால் நாங்கள் சொல்லுவோம், அது முஸ்லீமாக பிறந்த எல்லாத்துக்கும் ஒரு கடமை. உன்னையமா யாரும் இனி ஜென்மத்துக்கும் இதே மாதிரி வரக்கூடாது, வீடியோ எடுத்துக்கொண்டு பப்ளிசிட்டி சதக்கா செய்யக்கூடாது. அதுதான் எங்களோட முக்கியமான குறிக்கோள். எனிவே, ஆனவரை சொல்லிவிட்டோம். திருந்துறதும் திருந்தாததும் உன்னோட கையிலே. அஸ்ஸலாமு அலைக்கும், குட் பை.
சக்கிலிய வேச புள்ளையோள் என்னைய தின்னுட்டு யா கொடுத்தீங்கடா இந்த நாய் வாளுக்கு கஞ்சா தூள் ஐஸ் புள்ளையோள். முழு உலகத்தாலோடு பாரு, முழு உலகத்தாலோடு பாரு. இந்த தோட்டத்துல உள்ள இந்த பீஸா மக்காம்ல உள்ள நாய் வாளுக்கு தின்ன கொடுத்தீங்கிறான். இன்னொருத்தன் அனுப்பி, இன்னொருத்தன் அனுப்பி இந்த நாய் வாளுக்கு பீஸா மக்காம்ல ஊடு ஊடா பேட்டு கொடுத்தீங்கிறான். திண்டியா திண்டியா திண்டியாண்டு கேட்டு, திண்டியா திண்டியாண்டு கேட்டு சக்கிலிய நாய் வாள். வாடா வா மக்காமுக்கு எவன் ஆய்ந்தாலும் வா, எவன் ஆய்ந்தாலும் வா. முஸ்லீமா முஸ்லீம்ல சட்டி ஒத்த வாடா வாடா, முஸ்லீம்ல சட்டி ஒத்த வா வா, பேய் ஏறிக்கிறேன் வா வா முஸ்லீம் வா, பத்து லட்சம் முஸ்லீம் வா வாடா வா.